அப்பமூர்த்திகள் அருளி செய்த திருக்குறுந்தொகைகள் நூறு பதிகங்கள். அவற்றுள்ள இரண்டு பதிகங்களை கூர்ந்து நோக்குவோமே ஆனால் ஒன்று புரியும். தில்லை, அண்ணாமலை, இந்த இரண்டு தலங்களிலும் வீற்றிருக்கும் அம்மையப்பரை தினையளவேனும் மறந்தால் அது உய்திக்கு வழி ஆகாது. ஆக உய்தி பெற விரும்புவோர், உறுதியான பெருமானுடைய திருவடியை அடைய முயல்வோர் தம் வாழ்நாளிலே எந்த தலங்களை மறந்தாலும் ஒரு கால் மறக்கலாம். ஆனால் தில்லையையோ திருவண்ணாமலையையோ மறத்தல் இயலாது என்பதை அறிவுறுத்துகிறார் எந்தை பிரான் நாவரசர். இந்த இரண்டு தலங்களுக்கும் அமைந்த திருப்பதிகங்களிலே தான் தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. அப்ப சின்ன அளவு மறந்தா கூட உய்தி வராது என்பது அங்கு உணர்த்தப்படுகின்றது. இத்துணை சிறப்பு வாய்ந்த திருத்தலமாக மலையே ஈசராக, ஈசரே மலையாக விளங்கக்கூடிய பெருமை நமது சமய குரவர்களே முதலாவது.